இன்றைய முதல் செய்தியாக, நாளுக்கு நாள் போதை புழக்கம் வந்து அதிகமாகிட்டே வருது. அது எல்லா ரூபத்திலையும் வருது. அது கஞ்சாவாக இருந்தாலும் சரி, மாத்திரையாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாச்சும் கெமிக்கல் அந்த மாதிரியா இருந்தாலும் சரி, ஊசியாக இருந்தாலும் சரி, இல்லை நார்மலாக டாஸ்மாக்கில் விற்கிற அந்த லிக்கராக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லாமல் இப்போது கள்ளச்சாராயம் அவங்களே காய்ச்சுற ஒரு ப்ராடக்ட் இப்போ அதுவும் வந்து நிறைய மக்களிடையே புழங்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில் சேலம் மாவட்டம் கல்வராய மலை அப்படின்னு ஒரு மலைப்பகுதி இருக்குது. அங்கே கூட ரீசண்டாக பல ஆயிரம் லிட்டர் கணக்கில் கள்ளச்சாராயத்தை வந்து அழிச்சாங்க. ஆனாலும் இப்போது அங்கே இருக்கக்கூடிய அந்த வீரகனூர் அது பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ராஜாபாளையம் அப்படின்ற ஒரு ஊரில் பட்ட பகலில் சாக்கு மூட்டையில் போட்டு பாக்கெட்டாக அந்த சாராயத்தை வந்து பாக்கெட் பண்ணி அதை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க அந்த வியாபாரிகள். அதையும் பொதுமக்கள் வந்து நிறைய பேர் போட்டி போட்டுக்கிட்டு உனக்கு இல்லையே எனக்கு இல்லையேன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறதும் அந்த வீடியோ ஒன்று இப்போ வந்து வெளியே வந்திருக்கு சார். இது போன்ற இந்த போதை கலாச்சாரம் அந்த பகுதியில் ஆத்தூர், சேலம் மாவட்டம் ஆத்தூர், அது மட்டும் இல்லாமல் தலைவாசல், அப்புறம் அந்த கள்ளக்குறிச்சி இந்த போன்ற பகுதிகளில் நிறைய பெருகி வருது. இதை குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
காமராஜ், நீங்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்லிட்டீங்க. ஆனால் ShreeTV நேயர்களுக்கு இதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதெல்லாம் யாருக்கோ அவங்களுக்கு தான் இந்த லிஸ்ட்டு பிரயோஜனம். தேடி தேடி போகிறாங்க சார். அவங்க தேடி தேடி போய் நீங்கள் சொன்ன லிஸ்ட்டு மாதிரி ஒரு 100 லிஸ்ட்டு 200 லிஸ்ட்டு அவங்க கையில் இருக்குது. எந்தெந்த ஊரில் எங்கெங்கே எங்கே கிடைக்கும், எப்படி கிடைக்கும், அப்படி போய் வாங்கி சரக்கடிச்சு. இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னால் மரக்காணத்தில், செங்கல்பட்டில் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துக்கிட்டாங்க. நம்ம அரசாங்கம் ரொம்ப நல்ல அரசாங்கம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கள்ளச்சாராயத்தில் செத்து போனவங்களுக்கெல்லாம் 10 லட்ச ரூபாய். நீங்கள் ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்து போனால் 3 லட்ச ரூபா தாங்க சார். உங்கள் மரியாதை, நீங்கள் கஷ்டப்பட்டு நல்லா உழைச்சி சாராயம் அடிக்காமல் வண்டி ஓட்டிகிட்டு போய் எவனோ வந்து உங்கள் மேலே மோதி நீங்கள் செத்து போயிட்டால் உங்களுக்கு 3 லட்ச ரூபா உங்கள் குடும்பத்துக்கு. நீங்கள் போட அரசு டாஸ்மாக்லாம் என்னையா போதை, இதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன், என்னையா சரக்கு அரசு டாஸ்மாக்கில் கொடுக்குறேன் அப்படின்னு திமுக அரசாங்கத்தை திட்டிட்டு அந்த அமைச்சர்களெல்லாம் திட்டிட்டு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், 10 லட்ச ரூபா. அது மட்டும் இல்லை, அந்த கள்ளச்சாராயம் விற்றீங்கன்னு வச்சுங்க, விற்றுட்டு நீங்களும் அந்த இடத்துல ஏதோ அடிப்படையில் கீழே விழுந்திருப்பீங்க, மயங்கி விழுந்திருப்பீங்க, உங்களையும் தூக்கி ஆஸ்பத்திரியில் போட்டிருப்பாங்க, நீங்கள் சிகிச்சையில் இருந்திருப்பீங்க. உடனே உங்களுக்கு 50,000 ரூபாய். அப்போ கேள்வி கேட்பான் நிருபர், என்னய்யா இது கள்ளச்சாராயம் விற்றவனுக்கெல்லாம் நீ பணம் கொடுக்குறியே அப்படின்னா. கள்ளச்சாராயம் என்று கூறாதீர்கள், இப்படி நம்ம அரசாங்கம் கள்ளச்சாராயம் என்று கூறாதீர்கள், விஷச்சாராயம் என்று கூறுங்கள். அடுத்தாப்புல கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு யோசிப்பாங்க. ஏற்கனவே டாஸ்மாக் திறந்து விட்டாச்சு. கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு நல்ல வழி என்னவென்றால், இவர்களெல்லாம் தொழிலாளர்கள், தொழிலில் போய் வேலையில் பார்த்து பார்த்து கஷ்டப்பட்டு, அவங்க கஷ்டப்பட்டு நேரம் கிடைக்காம நேரம் கெட்ட நேரத்தில் போய் சாப்பிட்றதுனால காலையில் 6 மணிக்கு இனிமேல் டாஸ்மாக்கை திறக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. 6 மணிக்கு ஏன் திறப்ப, இது என்னையா நியாயம் அவங்கெல்லாம் கேட்டால், அவர்களெல்லாம் குடிகாரர்கள் என்று சொல்லாதீர்கள், மதுப்பிரியர்கள் அப்படிம்பாங்க. இப்படி தமிழ்நாடுங்க. அப்படி நீங்கள் வந்து தமிழ்நாட்டை வந்து தயவு செய்து குடிகார நாடு என்று சொல்லாதீர்கள், மதுப்பிரியர்கள் நாடு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் புரியும். உங்களுக்கு அரசாங்கத்துக்கு உங்களுக்கு நல்ல பேர் வாங்கலாம். சிட்டி பண்ண மாட்டேங்குதே, நீங்கள் ஏன் இவ்வளோ விழிப்புணர்வு பண்ணிகிட்டு இருக்கீங்க? இப்போ பிரச்சனை என்ன தெரியுமா? கள்ளச்சாராயம் காய்ச்சறதுங்கிறது தொழிலாக பண்ணுறவங்க பல இடத்துல திமுக காரர்கள். ஏன்னா நீங்கள் நல்லா பாருங்கள், டாஸ்மார்க் சரக்கு அப்படின்னு பார்த்தா டாஸ்மார்க் சரக்கும் திமுக அதிமுக கட்சிக்காரங்கிட்டேருந்து தான் வருது. பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் யார்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட தான் இருக்குது. அப்போ சின்ன சின்ன திமுக காரன் பழக வேண்டாமா சார்? தொழில் வர்த்தகம் பெருகணுமா இல்லையா? சின்ன சின்ன அப்புறம் அவன் எப்படி செய்வான்? அப்போ அவன் வந்து கள்ளச்சாராயம் காப்பான். சரி, போலீஸ் எப்படி பிழைப்பான்? அப்போ அந்த இப்போ பாருங்கள், கடலூரில் ஒரு சம்பவம். என்ன சம்பவம்? இந்த போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் கொடுக்குறான். ஐயா கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, எனக்கு ஒரு பெரிய பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு புகார் கொடுக்குறான். அடுத்த நிமிஷம் கள்ளச்சாராயம் சாத்துறவங்கெல்லாம் இவனை தேடி கொல்லத்துக்கு வராங்க. ஏய், நீதான்டா போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்த, முன்னும் என்ன பண்ணுறோம் பாருங்கிறா. அவன் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய், ஏன்யா நான் உனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ நடவடிக்கை எடுப்ப, என் பேரை போட்டு கொடுப்பியாயா அப்படின்னு கேட்குறான். அப்போது கள்ளச்சாராயம் என்பது தமிழ்நாட்டில் தெளிவாக இருக்குது. தமிழ்நாட்டில் நல்ல சாராயம் வேண்டாம். அதாவது அரசாங்கமே திருட்டு அரசாங்கம். அப்போ திருடர்கள் பண்ணாமல் யார் பண்ணிகிட்டு இருப்பாங்க? போதை, கள்ளச்சாராயம், டாஸ்மாக், இது எல்லாம் தான் தமிழ்நாட்டை கெடுத்து கெடுத்து. நீங்கள் வேறு ஒன்றுமே வேண்டாம். நம்ம இளவல் ஒருத்தர் இருக்கார் பாருங்க, இந்த சேப்பாக்கம் செகுவேரா. அவர் நீங்கள் பேசுகிறத பார்த்தாலே தெரியும்.
என்ன சொல்லுவார்? ஆகஸ்ட் 19ஆம் தேதி பொது தேர்தல் வருகிறது அப்படின்னு பேசுவார். இன்னொரு இடத்துல போய் ஜூலை 19ஆம் தேதி பொது தேர்தல் வருகிறதுன்னு பாரு. நம்மளாம் ஓட்டு விட்டு வந்துட்டோம், இன்னும் ஆகஸ்ட் வரல, ஜூலையும் வரல. இப்போ எந்த அளவுக்கு போதை இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துங்க. யார் பேசுகிறா? இவரே போதையில் பேசுகிறாரா, போதையில் மிதக்கிறாரா? எல்லாரும் தமிழ்நாட்டில் மிதந்துட்டே இருக்காங்க சார். ஒருத்தருக்கு சாராயத்தில் மிதக்கிறாரு, ஒருத்தர் பிரைம் மினிஸ்டர் கனவு, ஒருத்தர் ஹோம் மினிஸ்டர் கனவு, ஆளாளுக்கு மிதக்கிறாங்க. அப்புறம் மிதக்கிற ஒரு தமிழ்நாட்டில் பார்த்துட்டு ஏன் சார் மிதக்குதுன்னு கேட்டா, மிதக்க விட்றதே நாங்கள் தானே, அதானே உண்மை. அதனால் கள்ளச்சாராயம் என்பது திமுக அரசாங்கத்தை ஒழிக்காமல் கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது சார். அதிமுக வந்ததுன்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அவ்வளோதான். மற்ற எல்லா குட்டையும் எல்லா மட்டையும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் தான். அதனால் தமிழ்நாட்டில் இந்த பக்கம் 1000 ரூபா தாய்மார் கொடுக்க வேண்டியது, அந்த 1000 ரூபா வீட்டுக்காரன் பாக்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவான். எடுத்துகிட்டு வந்த உடனே திருப்பி போயிடும் சார். எக்கனாமிக் ரொட்டேஷன் சார் இதெல்லாம். எங்கள் அரசாங்கம் நல்லா கற்று வச்சுருக்கு. அதனால் தமிழ்நாட்டு மக்கள் பாமர ஜனங்கள் நல்லா ஏமாத்துறாங்க, நல்லா மது போதையில் அப்படி தத்தளிக்க வைக்கிறாங்க. திராவிட மாடல் என்றாலே குடிகார மாடல் என்று மாற்றி இருக்கிறார்கள். இதுலேருந்து தமிழ்நாட்டை மீட்கணும்னா ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு நடத்தணும். யாரோ ஒருத்தர் அந்த டவரில் ஏறிட்டு நின்றுட்டு சண்டை போட்டாரா பார்த்தாரா இல்லையா, அதெல்லாம் போதாது. சாராயம் விற்கிற ஆளை எங்கே பார்த்தாலும் உடனே என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். அப்படி பண்ணால் தான் இது சரி பண்ண முடியும். மற்றபடி இங்கே விற்குது, அங்கே விற்குது, அங்கே விற்குது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஓஹோ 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 அப்படிங்கிற போகிற பெரிய லிஸ்ட்டு தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கே தவிர, இப்போ நமக்கு சேலத்துலேருந்து இந்த லிஸ்ட்டு வந்திருக்கு, எல்லா மாவட்டத்துலேயும் இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது. அதுதான் உண்மை. தமிழகத்தில் கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுகிறது, போதைப் பொருள் பெருக்கெடுத்து ஓடுகிறது. யார் பண்ணுறாங்க, யார் வாங்கி விற்கிறாங்கன்னா இதில் அநியாயம் குழந்தைகள், 14 வயசுக்கு உட்பட்ட குழந்தைகள் இதில் ஈடுபடுகிறார்கள். 14லேருந்து 18 அந்த அடலசன் ஏஜில் இருக்கிற +1 +2 10th படிக்கிற குழந்தைங்க, ஆண் பெண் குழந்தைகள், இதெல்லாம் வீடியோ வருது, நீங்கள் பார்க்கலாம். அதனால் ரொம்ப ஆபத்தான சூழ்நிலையில் தமிழகம் இருந்து கொண்டு இருக்கிறது. இது ஒரு டிப் ஆஃப் the iceberg என்று தான் சொல்ல வேண்டும். கிராமம் கிராமமாக இந்த வியாதி பரவி இருக்குது. சீரியஸாக இதுக்கு எதிராக ஒரு சமூக போர் எடுத்து தான் ஆக வேண்டும், அப்படி தான் நினைக்கிறேன்.